ஹாய் உறவுகளே, குட் மார்னிங் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். கொஞ்சம் ஃபீவருங்க, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு. கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. என்னடா வாய்ஸ் இதுன்னு அப்பப்போ மாறும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு என் வாய்ஸ் தெரியல, யாரோ நினச்சி கத்துறாங்க. ஏய் நான் தாண்டி, நான் தாண்டி, அமைதியாக இருக்குடி, நான் தாண்டி. எப்படி நம்ப வைக்கிறேன் பாருங்க. காலை பொழுதுங்க, மழை பாருங்கள் எப்படி இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, எனக்கு தான் உடம்பு சரியில்லையே, அதனால் சும்மா தள்ளி நின்று தான் பார்க்க முடியும். எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? இருங்க, இப்படி இப்படி காட்டவா? இப்படி காட்டு, இது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா? மழை வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் தண்ணி பிடிக்க வச்சிட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எங்கள் செடிக்கெல்லாம் வந்து தண்ணி கீழேருந்து எடுக்க வேண்டிய வேலை இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்னென்னா, எதுவுமே அளவுக்கு அதிகமாக யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் சரி. ஏன்னா ரொம்ப ஒரு வாரத்துக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சென்னையில். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப தாழ்வான இருக்கவங்களுக்கு வீட்டுல தண்ணி போகாமல் கடவுள் காப்பாற்றணுன்ட்டு, நல்லபடி எல்லாம் ஏரி குளத்துக்கு போயிடணும். இது மாதிரி இல்லாத செடிக்கெல்லாம் தண்ணி நல்லா கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு மழையை சந்தோஷமாக வரவேற்று மழை நீரை சேமிப்போம். என்ன மாதிரி குட்டி குட்டி டப்பில் கிடையாது, அதுக்குன்னு பாதுகாப்பாக வைக்கிற மாதிரி ஏரி குளத்துலலாம் சேவ் பண்ணணும்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எதை எதை காலம் கடத்தாமல் செஞ்சால் நல்லது இல்லையா? அதனால் சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓலை வீடுனால என்ன ஆகுதுன்னா ரொம்ப கோல்ட் ஆகுது, அது ஒரு கஷ்டமாக இருக்கும். ஒரு வேளை இது வரைக்கும் இல்லாதாலும் நமக்கு தெரில போல இருக்குது. எல்லாத்தையும் பழகிக்க ஆரம்பிக்கிறோம், நம்ம வீடு இல்லையா, அதனால். Anyway, thank you, bye bye, tata, வரட்டா.